இங்கே நம்ம ஆதிசிவன் ஆலயத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். கருப்பணன் கோயில் ஆலயத்தில் பிள்ளர் குழி வெட்டுறதுக்காக மொத மொத அது பெரிய ஆளுகெல்லாம் வந்து வருவி இன்றைக்கி நாள் மொத மொத நாள் புதன்கிழமை முகூர்த்த நாளுன்றதுனால மொத மொத ஒரு குழி ஒரு 6 அடி 1 அடிக்கு வெட்டுறோம்.
எங்கள் ஊர் கிராமத்தில் பழைய கோயில் கருப்பணசாமி கோயில் இருந்த இடத்துல நாங்கள் வந்து புதிய கோயில் கட்ட துவங்குகிறோம். அந்த வேலை தான் இப்போ நடக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது போல் கூறுவாங்கல்ல, அது போல தான் ஊர் மக்கள்லாம் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு சிறிய தொகையோ பெருந்தொகையோ அவங்களுக்கு முடிந்த அளவில் கொடுத்து உதவி செய்து இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஊர் கூடி ஒன்று இழுத்தால் தான் தேர் வந்து நகர முடியும் என்பது போல் ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல கோயிலை கட்டி முடித்தாச்சு. சிலைகள்லாம் செய்தவுடன் உடனே போய் நம்ம கருவறையில் வைக்கக்கூடாது. 45 நாட்கள் வந்து ஜலாதிவாசம் செய்யணும். நீருக்கு அடியில் மூழ்கி ஊற வைக்க வேண்டும். அப்போ தான் சிலைகளுக்கு வந்து உறுதித்தன்மை கிடைக்கும், சிறு சிறு துவாரங்கள்லாம் சரியாகும், குளிர்ச்சி கிடைக்கும். அதற்கு பிறகு 45 நாட்கள் வந்து நவதானியங்களெல்லாம் போட்டு வச்சு ஜலாதிவாசம் செய்தது மாதிரி தானிய வாசம் செய்யணும். சிலைகளெல்லாம் போட்டு வைக்கணும். சிலைகளை பீடத்தில், அதாவது கருவறையில் வைக்கும் அந்த நாளில் வந்து முறைப்படி கணபதி ஹோமம் செய்து அந்த முறைப்படி பின்பற்றி தான் சிலைகளை வைக்கணும். அந்த முறையில் தான் சிலைகளெல்லாம் பக்குவமாக எடுத்து கருவறைக்கு கொண்டு செல்கிறார்கள். எல்லா சிலைகளையும் துர்க்கை, நவகிரகங்கள் எல்லா சிலைகளையும் பீடத்தில் முறைப்படி வச்சாச்சு. அன்று இரவு கோயில் வந்து திருவிழா கோலம் கொண்டிருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. நாடகம் நடத்துவதற்காக நாடக திரையரங்கும் ரெடியாக இருந்தது. மறுநாள் காலை தான் குடமுழுக்கு விழா ஆரம்பமாகும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள்லாம் கிளம்பி குடமுழுக்கு விழாவுக்கு போய் கொண்டிருந்தோம். வாலிபர்கள்லாம் எல்லா மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் இதெல்லாம் ரெடியாக மக்களுக்கு கொடுத்து உதவி கொண்டிருந்தார்கள். குடமுழுக்கு விழா என்பது இந்து கோயில்களில் தான் நடைபெறும் ஒரு புனித சடங்காகும். புதிதாக கட்டப்பட்ட அல்லது புதுப்பிக்கப்பட்ட கோயில்களில் உள்ள தெய்வ சிலைகள் மற்றும் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி அபிடகம் செய்து தெய்வீக சக்தியை புதுப்பிக்கும் ஒரு நிகழ்வு தான் வந்து குடமுழுக்கு விழா.
திருவிழாக்கள்லாம் ஏன் கொண்டாடப்படுகின்றன என்று சொன்னால், கோயில் வழிபாட்டு முறைகள் ஏன் வந்ததுன்னு கேட்டால், மனிதர்கள் நாம் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் வழிவகுத்தனர். இதில் வந்து மூட நம்பிக்கைங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. மக்கள்லாம் ஒரே இடத்தில் ஒன்று கூடணும், புது ஆடைகள் அணியணும், புது உறவினர்கள், விருந்தினர் வருகை, விருந்தோம்பல், இதெல்லாம் பார்த்தா மனிதர்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வித மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி கிடைச்சிதுன்னா உடம்புல வந்து நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால தான் நம் முன்னோர்கள் இந்த 365 நாட்களில் பாதி நாட்களை வந்து திருவிழாக்களுக்காக ஒதுக்கினார்கள். அதை நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம். கலசத்தில் நீர் ஊற்றுவதற்கு நேரமாகிவிட்டது. மக்கள் எல்லாம் ஆர்வமுடன் இருக்காங்க. அந்த மேலே வானத்தில் வந்து கழுகு வந்து 3 முறை வட்டமிட்டால் ரெடி அப்படின்னு கலசத்தில் நீர் ஊற்றிடுவாங்க. அது என்ன தெய்வீக சக்தியோண்டு தெரியல. எல்லா ஊர்லேயுமே கும்பத்தில் நீர் கலசத்தில் ஊற்றும்போது அந்த கண்டிப்பாக அந்த கழுகு வந்து வட்டமிடும். அது தெய்வீக சக்தியா அது என்பது வந்து நம்மளுக்கு வந்து ஆராய்ச்சிக்குரியது. கோயில் வந்து எல்லா இடத்துலையும் கட்டக்கூடாது. நம் முன்னோர்கள் வந்து ரொம்ப அறிவு கூர்மையானவர்கள். அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை எதை பின்பற்றினார்களோ அதை வழியில் தான் நாம் செல்கிறோம். ஆற்றங்கரை ஓரங்களில் ஏரி, கண்மாய், குளம், குட்டை, ஆறு இந்த மாதிரி இடங்களுக்கு பக்கத்தில் தான் வந்து கோயில்கள் கட்டணும். அப்படியே நல்ல நிலத்தில் கோயில் கட்டினாலும் அதுக்கு பக்கத்தில் நீர் குளம்லாம் இல்லைன்னா ஒரு தெப்ப குளம், ஒரு குளத்தை கட்டிட்டு நீர் நிரப்பிய பிறகு தான் கோயில் அமைக்கணும். அதுதான் வந்து ஐதீகம். அப்படி இருந்தால் தான் வந்து கோயில் சக்தி வலிமை கிடைக்கும், ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், குளிர்ச்சி கிடைக்கும். அதுதான் முறையும் கூட. இந்த எங்கள் கோயில் கூட கண்மாய்க்கு இறக்கத்தில் தான் அந்த கோயில் அமைந்திருக்கிறது. இதுதான் எங்கள் ஊர் கண்மாய், எங்கள் உயிர் நாடி என்றே சொல்லலாம். எங்கள் கோயில் கருவறையில் வந்து கருப்பணசுவாமி, ஆதிசிவன், சொர்ணவல்லி இவங்கெல்லாம் கருவறையில் அமைஞ்சிருக்காங்க. மற்ற பரிவார தெய்வங்களாக வந்து அம்மன், விநாயகர், முருகன், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், விநாயகர், முருகன் இதெல்லாம் வந்து பரிவார தெய்வங்களாக வச்சுருக்கோம். சிலைகள் எல்லாமே மகாபலிபுரத்தில் தான் செய்து வாங்கிட்டு வந்தோம். கலசத்தில் நீர் ஊற்றியாச்சு. மக்கள்லாம் ஆனந்த வெள்ளத்தின் மகிழ்ச்சியில் இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றனர். அந்த கும்ப நீர் அங்கேருந்து மேலே வர அந்த நீர் வந்து ரொம்ப தெய்வீக சக்தி வாய்ந்தது. மக்கள்லாம் சந்தோஷமாக குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு நன்றாக கலசத்தில் நீர் ஊற்றப்பட்டது.
நாம் என்ன தான் வெளியூரில் போய் இருந்தாலும் வாழ்ந்தாலும் நம்ம ஊர், நம்மளோட பிறந்த மண்ணுக்கு அடிக்கடி எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வரணும். நம்மளோட குழந்தைகளுக்கு நம்மளோட பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கணும். நம்மளோட மண், நம்மளோட குலதெய்வத்தெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. திருவிழாக்களில் தான் நம்ம ரொம்ப நாளாக பார்க்காம இருந்த நம்மளோட உறவுகள் அதெல்லாம் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நம்முடைய தோழிகள், விருந்தினர் எவ்வளோ நாள் பார்க்காம இருந்தாலும் திருவிழாக்களில் ஒன்று கூடும் வாய்ப்பு வந்து திருவிழாக்களுக்கு தான் அந்த சக்தி உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து மக்கள்லாம் ஒன்று கூடணும் என்பதற்காகவே கோயில் வழிபாட்டு முறைகள், திருவிழாக்கள் இதெல்லாம் வச்சாங்க.
ஏ ஐஸை பற்றி ஏதாவது சொல்லு சொல்லு.
என்ன சாப்பிட போறேன் இப்போ? 10 ரூபாய் ஒரு வயசா போச்சு.
ஆ, சின்ன வயசில் ஐஸ் அப்படி ஞாபகம் இருக்கா? சின்ன வயசு ஐஸ்.
சின்ன வயசு வயசு கலரா இருக்கும்.
ஆ,
இப்போ பாரு நம்ம மாதிரி கருப்பா இருக்கு.
ஜவ்வரிசி இருக்கும், சேமியா இருக்கும்.
சேமியா, சவ்வரிசி.
ஆ.
25 காசுக்கு 6 ரூபாய்க்கு வாங்கினா இன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுது.
தற்போது நிகழ்ச்சிகளில் கல்யாண மண்டபம், திருமணம், கோயில், அன்னதானம் இந்த மாதிரி பொது பந்திகளில் இப்போல்லாம் வந்து முன்னாடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி அப்படியே இடத்த பிடிக்கிறதுக்காக பின்னாடி நிற்கிறாங்க. இது என்ன பழக்கம்னே தெரியல. சாப்பிட்றவங்களுக்கும் சிரமம், இடம் பிடிக்க போய் நிற்கிறோமே நம்மளுக்கும் அது நல்லா தெரியல. இது ஏன் இந்த மாதிரி பழக்கம் தொடர்ந்து வருகிறது? இதை நம்மெல்லாம் மாற்ற முடியாதா? இது நல்லா தெரியலை அப்படிங்கிறது ஒரு குறையாக இருக்குது. மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். ஊரில் கல்யாணம் காட்சி இந்த மாதிரி பந்திகள்லாம் நடக்கும்போது இந்த சின்ன பசங்க, இந்த இளைய தலைமுறையினர்லாம் வந்து தானாக வந்து பரிமாறுவாங்க. அதுதான் அந்த ஒற்றுமைங்கிறது. அதுக்கு அந்த மாதிரி ஒற்றுமைக்காக தான் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்படுகிறது. யாரும் நீ சொந்தம் நான் சொந்தம், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், நீ பெரிய ஆளுன்ற மாதிரிலாம் பார்க்குறதே இல்லை. சரி சமமாக இறங்கி இலை எடுக்கிறது, சாப்பாடு பரிமாறுறது, இந்த மாதிரி பொது ஒற்றுமையை வந்து இந்த மாதிரி இடங்கள்ல தான் பார்க்க முடியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மக்களும் வயிறார பசியாறினார்கள். வந்த விருந்தினர்கள் வந்து வயிறு நிரம்பி போகணும் என்பதுதான் நம்மளுடைய தமிழருடைய பண்பாடு. வெளியூர்காரங்க, உள்ளூர்காரங்க சாப்பாடு வந்து பற்றாக்குறையே இல்லாமல் நல்லா திருப்தியாக மக்கள்லாம் சாப்பிட்டாங்க. சந்தோஷமாக இருந்தது. கோயில் கட்டுவதற்கு தொடக்கம் முதல் அயராது உழைத்த நண்பர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு என் ஊர் என் மக்கள்.